திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் தொண்ணூற்றி எட்டில் அழலாடும் இறைவனின் திருக்கையின் அழகை புகழ்ந்தவர் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் தொண்ணூற்றி எம் தொண்ணூற்றி ஒன்பதில் இறைவன் நடனம் ஆடுவது எவர் பொருட்டுமல்ல, கருணையின் காரணமாகவே என்பதை குறிப்பால் உணர்த்த வருகிறார். இப்போது அந்த பாடல் தொண்ணூற்றி ஒன்பதை கேட்போமா? பாடல் தொண்ணூற்றி ஒன்பது. செப்பேந்தி இளமுலையாள் காணவோ, தீப்படு காட்டு அப்பேய்க்கணம் அவைதாம் காணவோ, செப்பெனக்கு ஒன்று ஆகத்தான் அங்காம் தனல் உமிழும் ஐவாய நாகத்தாய் ஆடும் நடம். காரைக்கால் அம்மையாருக்கு இறைவனின் பல பல கோலங்களை மனதில் நினைத்து நினைத்து பார்ப்பது மிகவும் இனிப்பான விஷயம். இப்போது இறைவன் மயானத்தில் நடனமாடும் கோலத்தை மீண்டும் எண்ணுகிறார் அம்மை. பேயோடு பேயாக நின்று அவர் ஆடலை கண்ட காட்சி அவர் உள்ளத்திலே அழுந்த பதிந்திருக்கிறது. அந்த இடத்திலே அவருக்கு வழக்கம் போல ஒரு வினா எழும்புகிறது. இறைவன் நாகத்தை அணிகலனாக அணிந்துள்ளான். அந்த நாகத்துக்கோ ஐந்து தலைகள். அவன் ஆடும்போது அந்த நாகம் வாயை திறந்து அனலை கக்குகிறது. கீழேயும் தீ, சுற்றிலும் மயானத்தீ, பாம்பு முள்வதும் தீ, எல்லாம் அனல்மயம். அங்கே தீப்பிழம்பாக இறைவன் நின்று நடனமாடுகிறான். இப்படி பயங்கரமான சூழலிலே ஆடுகிறானே, அந்த நடனத்தை கண்டு களிப்பவர் யார் என்கிறார் அம்மையார். இந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள்? அவனோடு இணைந்து என்றும் பிரியாமல் உள்ளவள் உமையம்மை. அவள் நல்ல இளமையாக பருவ மடந்தையாக காட்சியளிக்கிறாளாம். தங்கச் செப்பு போல் இளமையின் வளப்பத்தை காட்டும் நகில்களை உடையவள் அவள். எல்லா உலகங்களையும் ஈன்றும் தாளா கொங்கை ஆதலின் செப்பேந்தி இளமுலை என்றார். அம்மை இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் மாதா அல்லவா? இதனை திருவிளையாடற் புராணத்திலே கடவுள் வாழ்த்து பகுதியில் உமையம்மை துதியிலே ஒரு பாடலில் நாம் பார்க்கலாம். அந்த பாடல் பாருங்க. பங்கையர்கண் அரிய பரம்பரன் உருவே தனக்குரிய படிவமாகி இங்கையல் கண் அகனுலகம் எண்ணிறந்த சராச்சரங்கள் ஈன்றும் தாளா கொங்கையல் கண் மலர் கூந்தல் குமரி பாண்டியன் மகள் போல் கோலம் கொண்ட அங்கையர்கண் அம்மை இரு பாதம் போது எப்போதும் அகத்துள் வைப்பாம் என்று. என்ன சொல்ல வர்றார்னா, பிரம்மதேவனாலும் அடைய முடியாத திருவுடைய சிவனாரது திருவுருவத்தையே தனக்குரிய திருவுருவாக கொண்டு இங்கும் அங்கும் உள்ள பரந்த உலகங்களையும் நிற்பன இயங்குவன என எல்லாவற்றையும் பெற்றெடுத்தும் சற்றும் சரியாத கொங்கைகளை உடைய கன்னியாகிய அங்கையர்கண் அம்மையின் திருவடித் தாமரைகளை எப்போதும் மனத்துள் வைத்து வணங்குவாம் என்கிறார்.
எவ்வளவு உயர்ச்சியுடைய அம்மை தன் நடனத்தை காண வேண்டும் என்றுதானோ இந்த நடனத்தை ஆடுகிறான். அல்லது ஒருவேளை அந்த மயானத்தையே தமது வாசஸ்தலமாக கொண்ட பேய்க்கூட்டம் அவற்றின் மேல் உள்ள பரிவால் அவை கண்டுகளிக்க இவ்வாறு ஆடுகிறானோ? இறைவனாடும் மன்றங்கள் பல பல உள்ளனவே. ரத்தின சபை, கனக சபை, வெள்ளியம்பலம், தாமர சபை, சித்திர சபை என ஐந்து சபைகள் வெவ்வேறு தலங்களில் இருக்கின்றனவே. அந்த இடங்களில் ஆடும் நடனத்தை காண பேய்கள் வருமா? வருவதில்லையே. ஏன்னா பக்தர்கள் கண்டுகளிக்க ஆடும் ஆட்டம் அது. அந்த தலங்களிலே பேய்க்கு என்ன வேலை? உயிரோடு உலவும் மனிதர்கள் வாழும் இடத்தில் பேய்க்கு உணவும் இல்லை, உற்சாகமும் இல்லை. பிணம் சுடும் மயானத்தில்தான் அவை வாழ்கின்றன. அங்கேதான் அவற்றிற்கு உணவு கிடைக்கிறது. அந்த பேய்களும் தன் நடனக் காட்சியை கண்டு களிக்க வேண்டும் என்ற பெருங்கருணையால் அவற்றிற்காகவே சிறப்பாக இந்த நடனத்தை ஆடுகின்றானோ? இதனையே காரைக்கால் அம்மையார் தம் திருவாலங்காட்டு பதிகத்திலே மூத்த திருப்பதிகம் இரண்டாவது பதிகம் என்று சொல்லப்படும். அதில் மயானத்தினுடைய அந்த அழகை நம்ம கண்ணு முன்னால காட்டி வர்ணிப்பார் பாருங்கள். அங்கே இறைவன் ஆடுவதையும் சொல்லுவார். எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்து எங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடற் கவ்வ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறைபோல் விழிகள் பேய் கொட்ட முழவம் கூலி பாட குழகன் ஆடுமே. என்ன சொல்றாருன்னா, எட்டி மரம், இலவ மரம், இண்டஞ்செடி, சூறைச்செடி படர்ந்து சுடுகாட்டை சூழ்ந்துள்ள கள்ளிச்செடிகள், கழுகுகளால் உடம் உடல் கவ்வப்பட்ட பிணங்கள் எங்கும் நிரம்பியுள்ள காட்டிலே இப்படி மயானத்தை வர்ணிக்கிறார். அந்த காட்டிலே பெரிய விழிகளை உடைய பிசாசுகளெல்லாம் மத்தளம் கொட்ட பூதங்கள் பாடிக்கொண்டும் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே காதில் குழைகளை அணிந்த சிவபெருமான் ஆடுகிறாராம். இப்போ இப்படி வர்ணித்த அம்மைக்கு ரெண்டு ஐயங்கள் வருகிறது. இந்த நடனத்தை உமையம்மை காண்கிறாளா அல்லது இந்த பேய்க்கூட்டங்கள் காண்கிறதா? இந்த ரெண்டு காரணத்தில் ஏதேனும் ஒன்று உண்மையாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை சொல்வது? அவன் திருவுள்ளம் எது என்று அவனையே கேட்டு அறிந்து கொள்ளலாமே. இந்த காரணம் எனக்கு அந்த ஒன்று இன்னதென்று சொல் என்கிறார் காரைக்கால் அம்மையார். இங்கு பேய்க்கணம் சூழ்ந்து காண இறைவன் ஆடுவது ஊழிக்காலத்தில் அனைத்து உயிர்களும் அவனிடத்தில் ஒடுங்குதல் பொருட்டு. உமையம்மை காண ஆடுவது ஒடுங்கிய உலகனை மீளத் தோற்றுவித்தல் பொருட்டு என்பதை குறிப்பால் விளக்கவே தீப்படு காட்டு பேய்க்கணம் என்றும் செப்பேந்திள முலையாள் என்றும் அடை கொடுத்து ஓதினார் கணம் காரைக்கால் அம்மையார் என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.